மக்களே, Bigg Boss Tamil season nine. So ஒன்று சொல்லுவாங்கல்ல, எதோட சேர்ந்தா அது உருப்படாது அப்படின்னு. ஸோ விஜே பார்வதி அவர்களோட சேர்ந்தவன் உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை. அது வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது வீக்கே வந்து நான் விஜே பார்வதி அவர்கள் யாரு, அவங்க எப்படியெல்லாம் முதல குத்திருக்காங்க, அவங்க கூட இருந்த நண்பர்கள் எப்படியெல்லாம் அவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க, அவங்க பண்ண துரோகங்கள், அவங்களுடைய எண்ணங்கள், அதாவது கூட இருக்கிறவங்களையே முன்னேற விடாம தடுத்து அவங்களோட வளர்ச்சியில வளர்ந்து பிறகு அவங்களையே உதஞ்சி ஸோ இப்படி பண்ணவங்க தான் விஜே பார்வதி அப்படின்னு. உதாரணத்துக்கு இர்ஃபான் அவர்கள் விடயத்திலேயே நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இர்ஃபான் அவர்களால் தான் அவங்க யூடியூப்ல ஒரு இப்படி ஒரு லட்சக்கணக்கில் அவங்க வந்து ஃபேமஸ் ஆனாங்க சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்து. ஆனா எல்லாரும் இர்ஃபானை ஒரு டைம் வந்து போட்டு அடிக்கிறாங்க, நம்மளும் வந்து அடிச்சோம்னா நமக்கும் வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். அதுவும் ஃப்ரெண்டாலும் எனக்கு நியாயம்தான் முக்கியம் அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டோம் அப்படின்னா இன்னும் நமக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படின்னு பண்ணவங்க தான் விஜே பார்வதி. ஸோ அப்போ விஜே பார்வதியோட சேர்ந்தா என்ன கதை? ஸோ திவாகர் அவர்கள் இவ்வளவு நாள் நல்லா தான் போச்சு, எங்கடா திவாகர் அவர்களை ஒரு நெகட்டிவ் சைடில் கொண்டு போயிடலாம், தூக்கிடலாம். ஏன்னா திவாகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் Bigg Boss டீமே எதிர்பார்க்கல இவருக்கு இவ்வளவு தூரம் ஒரு சப்போர்ட் மக்கள் மத்தியில இருந்து வரும் அப்படின்னு, சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள எப்படா இவர் மிஸ்டேக் விடுவாரு அப்படின்னு பார்த்து கொண்டு இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வார்த்தைகளை வந்து விட்டுட்டார் திவாகர் அவர்கள். ஸோ அது ஒரு விடயம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Wild Card Entry சம்பவம் இன்னைக்கு ஆரம்பம், அதை பற்றி அப்டேட், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தி அடுத்த வீடியோல பேசலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. ஓகே, முதலாவது விடயம் வந்து திவாகர் அவர்களுக்கான சண்டை சண்டை அதாவது இந்த பிரவீன் பிரவீன் வந்து கேப்டனா ஓவரா பண்றாரோ அப்படின்னு மாதிரி தோணுது. ஆனா சேது அண்ணா வச்சு செய்ய போறாங்க, அதை மட்டும் நம்ம பேச சொல்லிடலாம். சரி, அதுக்கு மேல் Wild Card Entry வச்சு செய்வாங்க, அதை நீங்க பாப்பீங்க. ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இந்த ட்ரெஸ்ஸஸுக்குள்ள ஃபுட் ஏதாவது ஒழிச்சு வச்சிருக்காங்களா இல்லை வேற ஐட்டம் ஒழிச்சு வச்சிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணணும், ட்ரெஸ்ஸை செக் பண்ணணும்னு கேப்டன் பிரவீன் அவர்கள் சொல்லிக்குள்ள திவாகர் அவர்கள் அதை கணக்கு எடுக்காம ரீல்ஸ் மாதிரி பண்ணி கொண்டு இருந்தாங்க. பிறகு வந்து சட்டையை கழட்டி போட்டு ரீல்ஸ் மாதிரி பண்ணிக்குள்ள கனி அவர்கள் ஒரு விடயம் சொன்னாங்க, நீங்க வந்து இப்படி பண்ணாதீங்க, கொஞ்சம் பார்க்க கஷ்டம் இதாக இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ உடனே திவாகர் அவர்கள் வந்து நீங்களும் எஃப்ஜேயும் ஹக் பண்றது அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு, அருவருப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப எல்லாருமே உடனே சண்டைக்கு வந்துட்டாங்க. ஸோ சண்டைக்கு வர பிறகு திவாகர் அவர்கள் இன்னும் கனி அவர்கள் அழுதுட்டாங்க. ஸோ அப்பதான் சபரி உள்ளுக்குள்ள சண்டைக்கு வந்தாங்க. நான் ப்ரொமோ பார்த்து நினைச்சேன், சபரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம வரமாட்டாரு, தேவையில்லாம இப்படி கத்த மாட்டாரு, ஏதாவது தேவை அப்படின்னா தான் வருவாரு. ஸோ அப்போ சபரி வர்றாரு அப்படின்னு எனக்கு டவுட் வந்துச்சு, ஸோ அவ்வளோ பெரிய மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படின்னு கூட பார்த்தேன். திவாகர் அவர்கள் வாய் விட்டுருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னா, இது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இன்னொரு வார்த்தை என்னன்னா, நீ எஃப்ஜே அவர்களை பார்த்து இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நீ கூட தான் ஆதிரை கிட்ட தனியை கொண்டே பேசின அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்கள் பெரியதொரு மைனஸாக இருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்கள் எப்படியாவது வெளியில அனுப்பிடணும்னு வெளியில நிறைய வேலைகள் நடக்குது. ஸோ அப்போ இவர் இப்படி விடைக்குள்ள இவருக்கு ஒரு பெரிய மைனஸாக வரும் அப்படின்றதான். இன்னொன்று வந்து கனி அவர்களுக்கு வந்து ஏஜ் எங்கேயோ டிஃப்ரெண்ட் அண்ட் அவங்க எல்லாரையும் ஒரு சிஸ்டர் ஹேர்ல தான் பார்த்து கொண்டிருக்காங்க அந்த ஒரு இதில். அண்ட் எஃப்ஜே அண்ட் கனி அவர்கள் வந்து ஹக் பண்ணுறது கூட வந்து அது அது டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்போ அது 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 வந்து சொன்னது மிகப்பெரிய தவறு. கண்டிப்பாக சேது அண்ணா அவர்கள் அதை வச்சு செய்வாங்க அப்படி என்பதில் எந்த டவுட்டுமே வேணாம், சரிங்களா? ஸோ திவாகர் அவர்கள் நம்ம சேர்க்கை சரியில்லை அப்படின்னா வாழ்க்கை நாசமாக போயிரும் பண்ணுவாங்க. விஜே பார்வதி என்ற ஒரு பாம்பை பற்றி உங்களுக்கு ஏன் இன்னும் புரியலை அப்படின்னு எனக்கு தெரியலை. ஏன்னா ஒரு பிசியோதெரபிஸ்ட் அப்படின்னுக்குள்ள அவருக்கு சைக்காலஜிஸ்டாக வந்து எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்பாங்க அந்த மைண்டு அவங்கள ஒரு மக்களை பற்றி, ஒரு மனிதர்களை பற்றி. அப்போ ஏன் விஜே பார்வதியோட திரும்ப சேர்றாங்க? விஜே பார்வதி இப்போ அவங்க நாமினேஷன்ல இருக்காங்க, திவாகர் நாமினேஷன்ல திவாகருக்கு மக்கள் மத்தியில் சப்போர்ட் இருக்கு. அப்போ இவரோட சேர்ந்தா ஒரு ஓட் கிடைக்கும் அப்படின்னு தான் இவர் கூட இருக்காங்க, யூஸ் பண்றாங்க. ஆஹ் அந்த அம்மா பயங்கரமா கேவலமான கேம் பண்ணுது, மயக்குது, எக்கச்சக்கமா பண்ணுது, அசிங்கமான ஆடைகளை போட்டுட்டு சுத்துது, கேவலமா இருக்கு. ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபரோட ஏன் வந்து இவர் திரும்ப ஜாயின் பண்ணாருன்னு தெரியல. ஆனால் அப்படிப்பட்ட நபரோட ஜாயின் பண்ணா என்ன நடக்கும்னா நல்லா இருந்தவங்க கூட நாசமா போயிடுவான்றதுக்கு இது ஒரு உதாரண மக்களே, சரிங்களா? ஸோ ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்தது Wild Card Entry. கண்டிப்பா பல மக்களுக்கு ஒரு ஹாப்பி ஒரு ஃபேஸ். Bigg Boss சீசன் நைனை பார்த்து ஒரு சந்தோஷப்பட்ட ஒரு இவ்வளவு நாள்ல சந்தோஷப்பட்டது அப்படின்னா Wild Card என்ட்ரியை பார்த்து தான். தரமான நாலு போட்டியாளர்கள். அப்போ அவங்களுடைய என்ட்ரி எப்ப இருக்கும் அப்படின்னா பல பேரோட கேள்விகள், கருத்துக்கள். நமக்கு வந்த அப்டேட்டின் படி இன்னைக்கு நேற்று நைட்டு போயிட்டாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள போயிட்டாங்க, சரிங்களா? ஸோ இன்னைக்கு நைட்டு இல்லாட்ட நாளைக்கு அது வந்து ஒளிபரப்பாகும் அப்படின்னு தான் கிடைக்கப்படுகிற தகவல். அது மட்டும் இல்லாமல் Wild Card Entry தரமாக வச்சு செஞ்சுருக்காங்க, இனிமேல் வச்சு செய்வாங்க. ஒன்னொன்னா Bigg Boss வீட்டில் இருக்கிறவங்க, டிலக்ஸ் ஹவுஸில் இருக்கிறவங்க ஒன்னொன்னா இந்த பழைய போட்டியாளர்கள் வெளியில போக போறாங்க அப்படின்றது இன்னொரு தரமான செய்தி, சரிங்களா? இது இப்படி இருக்க ஆறு Wild Card என்ட்ரின்றதான் பேச்சா இருந்துச்சு. ஸோ அப்போ அந்த ஆறுல நாலை இப்போ அனுப்பி பார்த்துட்டு தேவைப்படும் பட்சத்தில் மீதி ரெண்டு வந்து ஐம்பதாவது நாளில் இல்லை நாற்பத்தி ரெண்டாவது நாளில் அனுப்புகிற திட்டம், சரிங்களா? வேற லெவலில். ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த சீசனில் இந்த கமருடீன், விஜே பார்வதி, கானா வினோத் இந்த மூணுமே வந்து பயங்கரமான ஒரு விஷம். தகுதி இல்லை, குவாலிட்டி இல்லை, தரம் இல்லை. எந்த ஷோக்கு போட்டாலும் அந்த ஷோவை நாரடிச்சிருங்க. இப்படியான நபர்கள் எங்கேயுமே போகக்கூடாது. கூடிய சீக்கிரம் வழியில போனால் வீடு கிளீன் ஆகும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.